இதில் வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு முதல்ல ஒரு லைக் போட்டுருங்க. இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? நிறைய பேருக்கு இந்த தகவல்கள் தெரியாமல் போயிடுது. அதனால் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கும் நன்மையாக இருக்கும். சரிங்களா? அவங்களுக்கும் நன்மையாக இருக்கும். பாருங்கள், வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டத்து. சரிங்களா? வேலூர் மாவட்டத்து என்னென்ன வேலைன்னா, உளவியலாளர், ஆற்றுப்படுத்துனர், இது வந்து ஒன்று, பாதுகாவலர் இரண்டு பணியிடம், சமையலர் ஒரு, சரிங்களா, ஒரு பணியிடம். பாருங்கள், உளவியலாளர் அதுக்கு பார்த்திங்கன்னா இளங்கலை ஹானர்ஸ் அல்லது உளவியல் பாடத்தில் முதுகலை பட்டம். அது பார்த்திங்கன்னா பாதுகாவலருக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சரிங்களா? அது இது பாதுகாவலருக்கு 160 சென்டிமீட்டர் இருக்கணும். 79 சாதாரண நிலையில் 79 சென்டிமீட்ரு, அதாவது மார்போட அளவை சொல்கிறேன். சரிங்களா? உயரம் 160, மார்பளவு சாதாரண நிலையில் 79, விரிவடைந்த நிலை 84. சமையலருக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். இது முன்ன சொல்ல மறந்துட்டேன், அரசினர் பாதுகாப்பு இல்லம். சரிங்களா? அங்கே தான் வந்து வேலூர் டிஸ்ட்ரிக்ட் வருது. அந்த இடத்துக்கு வந்து இந்த பணியிடம். சரிங்களா? 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் சமையலருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்களுக்கு வந்து வயதானவர்களுக்கு தெரியாது. அதாவது வயதானவன்னா அந்த வயது நிர்ணயம் பண்ணியிருக்காங்களே, சில பேர் வந்து 25, 26, 27 இருக்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் அதாவது தெரியாமல் இருப்போம். சரிங்களா? அரசு வேலை எதுவாக இருந்தால் என்னங்க, அரசு வேலை வேலைவாய்ப்பு தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. சமையலர் பணியிடத்துக்குலாம் தேவைப்படுது. 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தால் போதும். பாருங்கள், அதுக்கு வயது வரும் பார்த்திங்கன்னா உளவியலாளருக்கு 35, பாதுகாவலருக்கு 33, சமையலருக்கு 33. தொகுப்பூதியம் தான். அதே மாதிரி பாருங்கள், ஊதியம் 15,000 உளவியலாளருக்கு, பாதுகாவலருக்கு 12,000, சமையலருக்கு 10,000 மாதம் ஒன்றுக்கு. சரிங்களா? நான் இதோட அப்ளிகேஷன் போடுறதோட PDF link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கேயும் போய் எடுத்துக்கோங்க. சரிங்களா? vellore.nic.in இங்கே போய் இந்த இடத்துல நீங்கள் வெப்சைட்டில் எடுக்கிறதுனா இங்கே போய் எடுத்துங்க. வேலூர் டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்டில் இருக்குது. 31/3/2023 இதுதான் லாஸ்ட் டேட்டுங்க. சரிங்களா? சாயந்தரம் 5:45 மணிக்குள்ளே அனுப்பணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நல்ல தகவல். சரிங்களா? நிறைய பேருக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களாம் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. சரிங்களா? அவங்களாம் நீங்கள் தெரியப்படுத்துங்க, நல்லது இருக்கும். சரி, நன்றி.